என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு என்னவென்று சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் ஒரு நடக்கின்ற விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கப்பட்ட ரகசியமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. வெளியில் தெரிந்தால் அது என்னவாகும் என்று அவர்களுக்கும் தெரிய வேண்டும் அல்லவா? அதனால்தான் இன்று உன்னுடைய எதிரியின் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயத்தை என்னவென்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் என்னவென்று உணரும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் எதையும் காரணம் இல்லாமல் சொல்வது கிடையாது. இன்று எதற்காக உன் எதிரியின் இல்லத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? என் பிள்ளை, நீ அவ்வப்பொழுது உன் அப்பன் கருப்பன் என் முன்னால் நின்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களின் மீது நீ எப்பொழுதும் மிகுதியான அளவில் வேதனை கொண்டு இருக்கின்றாய். நமக்கு இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கின்ற நம் எதிரிகள் மட்டும் சந்தோஷமாக இருக்கிறார்களே, நாம் எந்த வகையிலும் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல் எதற்காக இத்தனை வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த மன வருத்தத்தை நான் போக்க வேண்டும். அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரிந்தால் நிச்சயமாக நீ உன்னையை சமாதானப்படுத்திக் கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா சூழ்ச்சிகளையும் நீ எப்பொழுதுமே என்னவென்று சரியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதனால் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு உனக்கு நல்லதொரு பலனை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தொடர்வது இந்த வாழ்க்கையில் என்னவாகும் என்று நினைத்து நீ வருத்தப்படாதே. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்துவிடு. ஏன் தெரியுமா? கருப்பனிடத்தில் நீ என்ன கேட்டாலும் அது கிடைக்கும். அப்பன் கருப்பன் நீ எதை கேட்டாலும் உனக்கு அதனை நடத்தி கொடுக்கக்கூடிய மனநிலையில் நான் இப்பொழுது இருக்கின்றேன். அதனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை சற்று கவனமாகவே நீ கேட்க வேண்டும். இந்த நேரம் உன்னை தொடர்கின்ற இந்த விஷயம் உன் எதிரியின் வீட்டில் நடக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இது மிகுதியான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இவை அத்தனையும் உனக்கான மிக பெரிய திருப்பத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே தலைகீழாக மாற்றிவிட முடியாது. ஆனால் உன் எதிரியின் இல்லத்தில் அத்தனையும் தலைகீழாக நடந்து கொண்டிருக்கின்றது. அது என்ன தலைகீழாக என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு சொல்லிவிட வேண்டித்தான் வந்திருக்கின்றேன். கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளையே, உனக்கு இவர்கள் எத்தனை துரோகங்களை செய்தார்கள், உன் எதிரில் நின்று உனக்கு இவர்கள் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தார்கள், நீ அடியெடுத்து வைத்த ஒவ்வொரு செயலிலும் இவர்கள் உனக்கு எத்தனை இடைஞ்சல்களை கொடுத்தார்கள் என்பதனை உன் அப்பன் நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் செய்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் சரியானபடி ஒரு மிகப்பெரிய தண்டனையை கிடைக்கச் செய்ய வேண்டும் அல்லவா? இவர்கள் செய்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான கஷ்டத்தை நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? பொதுவாகவே தெய்வம் யாருக்கும் எந்த கஷ்டங்களையும் கொடுப்பதில்லை, யாருக்கும் எந்த வேதனைகளையும் கொடுப்பதில்லை. மாறாக அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்துவார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றி அவர்களுக்கு நல்ல பாதையை காண்பித்து கொடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. அதையும் மீறி ஒருவருக்கு தெய்வம் தண்டனையை கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் உண்டு, அதற்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் உண்டு. அது என்னவென்று நான் உனக்கு சொல்லட்டுமா? எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு, எல்லா விஷயங்களுக்கும் ஒரு பொறுமை உண்டு. தெய்வத்தின் பொறுமையை இவர்கள் சோதித்தார்களே ஆனால் தெய்வம் அவர்களை சோதித்து நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதுதான் உண்மை. ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் பல கஷ்டங்களை செய்ய நினைத்த பொழுதும் இந்த கருப்பன் அவர்களுக்கு பல எச்சரிக்கைகளை கொடுத்து இது போன்றெல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பங்களையும் கொடுக்க கூடாது என்று நான் சொல்லி இருந்தும் கூட அதை அவர்கள் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் வேண்டும் என்றே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்க நினைத்ததை எந்த விதத்தில் நாம் நியாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்? எந்த விதத்தில் இதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ள முடியும்? என் பிள்ளையே, என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த கருப்பன் நான் சொல்வது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாகவும் கவனமாகவும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவர்கள் சரியாக பயன்படுத்தவில்லை. மீண்டும் மீண்டும் என் பிள்ளையான உனக்கு கஷ்டங்களைத்தான் அவர்கள் கொடுக்க நினைத்தார்கள். நீ எந்த ஒரு செயலில் அடியெடுத்து வைத்தாலும் வேண்டும் என்றே அங்கு நின்று உனக்கு பிரச்சனைகளை கொடுத்தார்கள். மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை கொடுத்த இவர்களை நான் இனிமேலும் விட்டு வைத்தேனானால் நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதனை நான் தெரிந்து கொண்டேன்.
இந்த நிலையிலும் உனக்கு இது போன்ற இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுப்பதற்கு இவர்களுக்கு அனுமதி இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் நான் கொடுத்த வாய்ப்பையும் தட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களையே கொடுக்க நினைத்ததனால் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சோதனை ஒன்றை நான் கொடுக்க நினைத்து விட்டேன். ஏனென்றால் இதுதான் அவர்களுக்கு தண்டனை. இதனால் தான் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டிய நிலைமை வந்தது. இந்த கருப்பன் எதையும் சர்வசாதாரணமாக நடத்துவதில்லை என்பதனை நீ நன்கு உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? அதை இருக்கும் பொழுது கருப்பன் இன்று ஒருவருக்கு ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இவர்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்பை இவர்கள் தவறாக பயன்படுத்தியதுதான் காரணம். இப்படி இவர்கள் செய்யும் பொழுது இவர்களுக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற தண்டனை என்னவாக இருக்கும் என்று சற்று நீ யோசித்து பார்த்தாயா? என் குழந்தையே, ஒரு எதிரி இந்த வாழ்க்கையில் தன்னை நம்பியவர்களுக்கு செய்கின்ற துரோகத்தை நாம் ஒருபோதும் விட்டுவிட முடியாது. மீண்டும் மீண்டும் இவர்கள் வாழ்க்கையில் நாம் நின்று இவர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைப்பதில் என்ன தவறும் கிடையாது. என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை சரியாகவும் தெளிவாகவும் நாம் பெற வேண்டும் என்று நான் எண்ணியதுதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் இந்த கருப்பன் நான் நினைத்தது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென தெளிவாக புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். கருப்பனுக்கு தெரியும் நான் கொடுத்த வாய்ப்புகளை எல்லாம் தவறாக பயன்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்களை நாம் எந்த நிலைக்கு ஆளாக்க வேண்டும் என்பது. இதற்கு மேலும் இப்படியே தொடர்ந்தால் இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும் அல்லவா? இந்த எதிரிக்கு நான் கொடுக்க நினைத்த தண்டனை என்னவாக இருந்தது தெரியுமா? எதனால் அவர்களின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது தெரியுமா? என் பிள்ளையே, இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். அதுவும் ஒரு பெண் பிள்ளையின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்கள். அந்த குழந்தை செய்கின்ற பல விஷயங்களை இவர்கள் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தி வேண்டும் என்றே பல சோதனைகளுக்கு அந்த பெண் குழந்தையை ஆளாக்க முடிவு செய்தார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் அந்த காரியத்தை செய்யவும் இறங்கிவிட்டார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண் குழந்தையினுடைய மனநிலையை இவர்கள் அதிகமாக மாற்ற முயற்சி செய்து அவர்களை தவறான பாதைக்கு கொண்டு செல்ல முடிவு செய்து விட்டார்கள்.
அவர்கள் தவறான பாதைக்கு சென்றால் அது உன் குடும்பத்திற்கு அவமானத்தை தேடி கொடுக்கும் அல்லவா? அந்த நிலையைத்தான் இவர்கள் காண வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பேரும் தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்க வேண்டும் என்று இந்த எதிரியானவர் நினைத்து விட்டார். அதற்காக அவர்கள் செய்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த கருப்பன் என்னை நிச்சயமாக மிகுதியான கோபத்தின் உச்சத்திற்கு தள்ளிவிட்டது. எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்பதனை எல்லாம் நீ துணிந்து பெற வேண்டிய நேரம். உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் நான் உறுதியாக உனக்கு சொல்ல வேண்டிய நேரம். நடந்து முடிந்த விஷயங்களுக்காக என் குழந்தை இனி ஒருபோதும் நீ கலங்காமல் உன்னை தொடர்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ சரிபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு எல்லாவற்றிலும் எல்லா நிலையிலும் உன் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க நான் வருவது போல நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் முன்னால் நிற்கின்ற கருப்பன் எந்த ஒரு பெண் பிள்ளைக்கு இவர்கள் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, உன் குடும்பத்தில் எந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அழிந்தால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளையை மற்றவர்கள் பாராட்டுவார்கள் என்று நினைத்தார்களோ, அதைத்தான் இந்த கருப்பன் அவர்களுக்கு சரியாக செய்து முடித்திருக்கின்றேன். நான் செய்த காரியம் என்ன தெரியுமா என் குழந்தையே? எதையெல்லாம் செய்து உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை தலைகுனிய வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த விஷயத்தை அப்படியே மாற்றி அவர்கள் வாழ்க்கையில் நான் கொடுத்து விட்டேன். அதை அப்படியே திசை திருப்பி அவர்கள் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து விட்டேன் என்பதுதான் உண்மை. இனிமேலும் இதை விட்டுவிட முடியாது. இனிமேலும் இந்த சூழ்நிலையை நாம் தொடர்ந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் கருப்பன் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டி இருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு புரிகின்றதா அவர்களின் வீட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? என் குழந்தையே, அவர்களினுடைய வீட்டில் ஒரு பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் செய்த விஷயங்களும் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளும் அங்கே மிக பெரிய அளவில் நின்று அவர்கள் வாழ்க்கையில் வேதனையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் செய்ய நினைத்த விஷயம் தன் குடும்பத்தில் தன் பிள்ளைகளுக்கு நடந்து விட்டதே என்று வெளியில் சொல்ல முடியாமல் விம்மி வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, இந்த வாழ்க்கை என்பது பொதுவாக இவர்கள் எந்த கஷ்டத்தை எல்லாம் உன் குடும்பத்திற்கு கொடுக்க நினைத்தார்களோ, உன் வீட்டு பிள்ளையினுடைய சூழ்நிலை என்னவாக மாற வேண்டும் என்று இவர்கள் எண்ணினார்களோ அதுவாகவே அவர்களுக்கு மாறி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உணர்ந்து இப்பொழுதும் அவர்கள் திருந்தவில்லை என்றால், இப்பொழுதும் தான் செய்தது தவறு என்பதனை அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால், அவர்கள் வீட்டில் நடக்கின்ற இந்த அசிங்கமான விஷயம் வெளியில் தெரிந்துவிடும். இனிமேல் அவர்கள் இதையெல்லாம் என்னவென்று வெளிப்படுத்த வேண்டிய காலமும் வந்துவிட்டது. தான் செய்த பாவம் தன்னை தேடி வந்ததை அவர்கள் உணரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த சூழ்நிலைகளும் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கின்றதோ அதையெல்லாம் சரியாக கொடுக்கும். அவரவர் செய்த பாவம் அவர்களுக்கு அப்படியே திரும்பச் செல்லும். உன் குடும்பத்தில் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை இவர்கள் அழிக்க நினைத்தார்களே ஆனால் அதற்கு எதிர்மறையான விஷயம் நடப்பது இல்லை. அது நேர்மறையாகவே அவர்களுக்கு அப்படியே திரும்பிச் செல்ல போகின்றது. என் குழந்தையே, கருப்பன் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மை. உன் எதிரியின் இல்லத்தில் இப்படி ஒரு விஷயம் நடந்து கொண்டிருப்பதும் உண்மை. எங்கே வெளியில் சொன்னால் நமக்கு வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து விட்டதே என்று சொல்லி மற்றவர்கள் கேலி செய்வார்களோ என்று அதனை ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் வெளிவரக்கூடிய நேரம் வந்தால் அது வெளிவந்துதானே ஆக வேண்டும். வெளிவரக்கூடிய சூழ்நிலைகள் வரும் பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் என்னவென்று வெளியே தெரிந்துதானே ஆக வேண்டும். அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இது நடக்கப் போகின்றது. நடந்த விஷயங்களுக்கெல்லாம் நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமான உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் எதிரியின் இல்லத்தில் நடப்பது அத்தனையும் உனக்கு என்னவென்று தெரிந்தால்தானே கருப்பன் உனக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். நமக்கு தெய்வம் எதையும் செய்யவில்லை என்று சொல்லி புலம்பிய உனக்கு நான் செய்கின்ற எல்லா விஷயங்களும் இனிமேல் உன் வாழ்க்கையை மாற்றப் போவதை நிச்சயமாக நீ கண்டுகொள்ளத்தான் போகின்றாய். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். கருப்பன் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு கவலை எதற்கு? அப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் எதற்கு? எல்லாமுமாக நீ விரும்பியது போல உனக்கு இந்த வாழ்க்கை மாற்றத்தை நடத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் ஒவ்வொன்றிலும் நிச்சயமாக உனக்கு மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் நடக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்கும் கலங்காதிரு என் தங்கமே. இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.